பிள்ளைங்க நல்லபடியா இல்லைன்னா தாய்மைங்கிற ஏன் அடைஞ்சோங்கிறத வேதனைப்படுவீங்க. ஆனால் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படும் கல்வியை எந்த கள்வனாலும் திருட முடியாது. அது வாழ்நாள் முழுவதும் அவருக்கு பெருமையையும் புகழையும் தந்து கொண்டே இருக்கும். அந்த கல்வி யாரு எந்த இடத்தில் வழங்கப்படுகிறது என்றால், கிராமத்தை விட நகரங்களில் தான் ஒரு பெண் கல்வி கற்று மிகப்பெரிய துணிச்சலோடு ஒரு பெண் போலீஸ் அதிகாரியாக, பாதுகாப்பு துறையினுடைய அதிகாரியாக ஒரு பெண்ணால் பணிபுரிய முடியும் என்று சொன்னால் அது நகரம் கொடுத்த வாய்ப்பு. ஒரு பெண் வந்து நிம்மதியாகவும் வாழ்க்கையில் அமைதியாகவும் கிராமத்தில் இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற பெண், அறிவுள்ள பெண் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அந்த கல்வி அறிவு நகரத்து பெண்களிடம்தான் பெரும்பாலாக கிடைக்கிறது என்று சொல்லி நிறைவான மகிழ்ச்சியோடு வாழ்பவர்கள் நகரத்து பெண்களே என்று தீர்ப்பளித்து எங்கள் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.